இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் இந்த ஆண்டு முதல் செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு, சுகாதாரத்துறை அறிவிப்பு. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றம். ஓசிக்கு சிகரெட் தர மறுத்த டீ கடைக்காரரின் கழுத்து அறுப்பு, போதை ஆசாமி கைது. புதுச்சேரியில் மதுபோதையில் வாலிபர் ஒருவர் சட்டப்பேரவைக்கு பின்புறம் உள்ள டீ கடைக்கு சென்று இலவசமாக சிகரெட் கேட்டபோது அதனை தர மறுத்த கடை உரிமையாளரை தான் மறைத்து வைத்திருந்த சிறிய கத்தியால் அவரை கழுத்தை அறுத்து கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் கடந்த 40 ஆண்டுகளாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் தங்கி சட்டப்பேரவை பின்புறம் உள்ள செயின்ட் ஆர்ச் வீதியில் டீ கடை ஒன்று நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை 11 மணி அளவில் மது போதையில் கடைக்கு வந்த வாலிபர் ஒருவர் பிரபாகரனிடம் இலவசமாக சிகரெட் கேட்டுள்ளார். அதற்கு அவர் தர மறுக்க ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் கையில் வைத்திருந்த சிறிய கத்தியை கொண்டு பிரபாகரன் கழுத்தை அறுத்துள்ளார். பின்னர் அங்கு ரகளையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த பெரிய கடை காவலர்கள் ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை பிடிக்க முயன்றபோது அவர் போதையில் தரையில் புரண்டு போலீசாருடன் செல்ல மறுத்தார். பின்னர் போலீசார் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்து ஆட்டோவில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்து சென்றனர். தொடர்ந்து அந்த வாலிபரிடம் நடத்திய விசாரணையில் அவர் பெயர் குரு என்றும் புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள பிளாட்ஃபார்ம்களில் தங்கி தினமும் மது அருந்தி கொண்டு சுற்றி வருபவர் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து பிரபாகர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் கழுத்தில் அறுபட்ட டீ கடை உரிமையாளர் பிரபாகரன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். மதுபோதையில் வாலிபர் சட்டப்பேரவை பின்புறம் டீ கடை உரிமையாளர் கழுத்தை அறுத்து கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மேற்கு மத்திய மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நன்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தொடர்ந்து கடந்த 12 மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மத்திய வங்கக்கடலில் காலை முதல் மையம் கொண்டு உள்ளது. மேலும் இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே 25ஆம் தேதி காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தமிழகத்தில் 7 கடலோர மாவட்டங்களிலும் அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் என 9 மாவட்டங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் பிரம்மோற்சவ விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர பிரம்மாண்ட தேர் திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திருக்காமேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் குளத்தில் அமைக்கப்பட்ட தெப்பலில் அமர்ந்து காட்சியளித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்து அறநிலையத்துறை ஆணையர் சக்திவேல், செல்வ கணபதி MP, Siva MLA, சாரம் துளுவ வேளாளர் மரபினர் வெற்றிலை மடம், வில்லியனூர் புதுச்சேரி தனி அதிகாரி மாணிக்கவேல், ஆலய நிர்வாக அதிகாரி திருக்காமேஸ்வரர், ரவி, தனசேகர், கணபதி, முருகன் மற்றும் துளுவ வேளாளர் மரபினர், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் தெப்பல் உற்சவத்தை கண்டு களிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் இந்த கல்வியாண்டு முதல் செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு நடத்துவது என அரசு அறிவித்தது கட்டாயம் நடைமுறைக்கு வரும் என சுகாதாரத்துறை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த கல்வியாண்டு வரை BSc nursing படிப்பிற்கான சேர்க்கை மாணவர்களின் உயர்நிலை மதிப்பெண்கள் அடிப்படையில் சென்டாக் மூலம் சேர்க்கப்பட்டது. இதற்கிடையில் இந்திய நர்சிங் கவுன்சில் BSc nursing சேர்க்கைக்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்கி உள்ளது. 2023-24 கல்வியாண்டிலிருந்து மாநில அரசு பல்கலைக்கழகத்தால் நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்பட வேண்டும். இருப்பினும் புதுச்சேரி அரசின் வேண்டுகோளின்படி 2023-24 கல்வியாண்டில் ஒருமுறை மட்டுமே விலக்கு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரும் 2024-25 கல்வியாண்டிற்கு இந்திய நர்சிங் கவுன்சில் உத்தரவுப்படி BSc nursing படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு செவிலியர் தேர்வு வாரியத்தால் சென்டாக் அரசு ஒதுக்கீட்டின் இடங்களை நிரப்ப 15/4/2024 அன்று அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி தேர்வு தேதி, பொது நுழைவுத் தேர்வு நடத்துவதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கும் தேதி ஆகியவை சென்டாக் இணையதளத்தில் உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த கல்வியாண்டிலும் செவிலியர் படிப்பிற்கு நுழைவுத் தேர்வு நடத்தக்கூடாது என்று அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகள், பெற்றோர், மாணவர் சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் நர்சிங் படிப்பிற்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயம் நடத்தப்படும் என புதுச்சேரி அரசு பிறப்பித்த உத்தரவு மாணவர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி மனித உயிர்களுக்கு எவ்வித மதிப்பும் அளிப்பதில்லை. அவர்களை வாக்கு வங்கியாக மட்டுமே கணக்கிட்டு செயல்பட்டு வருவது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தெருநாய்களின் தொல்லை கட்டுக்கடங்காமல் அதிகரித்துவிட்டது. வீதிகளில் வாகனங்களில் செல்வோரையும் நடந்து செல்வோரையும் தெருநாய்கள் விரட்டுகின்றன. சாலைகளில் தனியாக செல்லும் குழந்தைகளை நாய்கள் விரட்டி கடிக்கின்றன. இதனால் கோடை விடுமுறையில் வீதிகளில் குழந்தைகளை விளையாட விடுவதற்கூட முடியாத அளவுக்கு பெற்றோர்கள் கடுமையான அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். சில ஆண்டுக்கு முன்பு புதுச்சேரி மாநிலத்தில் குழந்தை ஒன்று தெருநாய் கடித்து உயிர் பலியான கோர சம்பவம் நிகழ்ந்ததை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் மறந்துவிட்டனர். தற்போதும் புதுச்சேரியில் பல இடங்களில் தெருநாய்கள் கடித்து குழந்தைகள் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவது அதிகரித்துள்ளது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தெருநாய்களால் மிகவும் அபாயகரமான சூழ்நிலை நிலவுகிறது. முன்கூட்டியே அசம்பாவிதத்தை தடுக்க புதுச்சேரி அரசு, உள்ளாட்சித்துறை, நகராட்சி நிர்வாகங்கள், கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகங்கள் எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றன.
எதற்கெடுத்தாலும் பிராணிகள் நல வாரியம், பிராணிகள் நல அமைப்பினர் தடையாக உள்ளனர் என அவர்கள் மீது பழி போட்டு தங்கள் இயலாமையை மூடி மறைத்து வருகின்றனர். தெருநாய்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் எவரும் மனித உயிர்களுக்கு முக்கியத்துவம் தராமல் இருக்க மாட்டார்கள். பிராணிகள் நல வாரியம், பிராணிகள் நல அமைப்பினருடன் பேசி தெருநாய்களை கட்டுப்படுத்த தேவையான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிராணிகள் நல வாரியத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி புதுச்சேரியில் தெருநாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ மணக்குள வித்யா விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும உறுப்பினர்கள், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி மற்றும் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் முன்னிலையில் வியாழக்கிழமை நடைபெற்றது. முன்னதாக முதல் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மயிலம் பொறியியல் கல்லூரி, மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியின் இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மதகடிப்பட்டு கலித்தீர்த்தால் குப்பம் ஊர் முக்கியஸ்தர்கள், உள்ளூர் பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் திரளான மெய்யன்பர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மணக்குள வித்யா விநாயகரின் அருள் பெற்றனர். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருந்த மானியத் தொகை விரைவில் வழங்கப்படும் என ஹஜ் கமிட்டி நிர்வாகிகளிடம் முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
புதுச்சேரி மாநிலத்தில் இந்த ஆண்டு புனித ஹஜ் பயணம் செல்பவர்களுக்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சி மற்றும் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநில அரசு ஹஜ் கமிட்டி தலைவர் இஸ்மாயில் தலைமையில் புதுச்சேரி வக்பு வாரியத்துறை அருகே உள்ள மீராப்பள்ளியில் நடைபெற்றது. ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்து காரைக்கால் மெய்தீன் பள்ளி ஜாமியா மஸ்ஜித் தலைமை இமாம் ரியாஸ் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில ஹஜ் கமிட்டி செயலாளர் சுல்தான் அப்துல் காதர், உறுப்பினர்கள் ஜஹபர், நிஜார் அகமது, சலாவுதீன், காரைக்கால் வக்பு நிர்வாக சபை செயலாளர் செல்லப்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஹஜ் கமிட்டி நிர்வாகிகள் சட்டப்பேரவை அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து அரசு சார்பில் தேர்வாகி செல்லும் ஹஜ் பயணிகளுக்கு அரசு சார்பில் வழங்கி வந்த மானியம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டது, அதை இந்த ஆண்டு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இவர்களின் கோரிக்கை ஏற்று தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பின்பு புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து இந்த ஆண்டு ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு அரசு மானியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் இந்த ஆண்டு முதல் செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு, சுகாதாரத்துறை அறிவிப்பு. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றம். ஓசிக்கு சிகரெட் தர மறுத்த டீ கடைக்காரரின் கழுத்து அறுப்பு, போதை ஆசாமி கைது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.